எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? நம்முடைய செயல் எதை நோக்கி இருக்கணும்? நம்மை பற்றியும் நம்முடைய முடிவுகளைப் பற்றியும் எண்ணிக்கொண்டே இருப்போம். ஆனால் உண்மையில் நம்முடைய வாழ்க்கையின் இலக்கு என்ன? allah எதை விரும்புகிறார்? நம்முடைய Seyalgal அவனுடைய திருப்திக்காக இருக்கிறதா? இன்றைய காணொளியில் நாம் இதை பற்றியே பார்க்கப் போகிறோம். இந்த விசேஷமான துஆவின் அர்த்தத்தையும் அதன் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொள்வோம். வீடியோவை கடைசி வரை பாருங்கள், ஏனெனில் இந்த துஆ உங்கள் வாழ்க்கையில் ஓர் இனிமையான மாற்றத்தை ஏற்படுத்தும். اللهم إني أسألك فيه ما يرضيك وأعوذ بك مما يؤذيك أن أطيعك ولا أعصيك يا عالما بأحوال السائلين يا أرحم الراحمين. யா allah, அனைத்து அருளாளர்களில் மிகுந்த அருளாளா, கேட்பவர்களின் தேவைகளை அறிந்தவனே, உனக்கு அருகிலாக வழிநடத்துவதை நாடி பாவங்களை விலக்கிக் கொள்ள இம்மாதத்தில் உதவி செய்வாயாக. உன்னை திருப்திப்படுத்துவதையே நான் நாடுகிறேன். உன்னை ஆதரிக்காதவற்றிலிருந்து என்னை விலக்கி பாதுகாக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏராளமான நோக்கங்களை வைத்திருப்போம். நல்ல வேலை, அமைதியான குடும்பம், உடல் ஆரோக்கியம், சமாதானமான மனநிலை, இவையெல்லாம் முக்கியமானவைகள்தான். ஆனால் இதில் எல்லாவற்றிற்கும் மேலாக இருக்க வேண்டியது அல்லாஹ்வின் திருப்தியை பெறுவதற்கான முயற்சி. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் நம்முடைய வாழ்க்கையின் ஒரு பகுதி. நாம் சாப்பிடும் போதும், உறங்கும் போதும், வேலை பார்க்கும் போதும், நம்முடைய கஷ்டங்களை எதிர்கொள்ளும் போதும் அல்லாஹ்வின் திருப்தியை நோக்கி இருக்க வேண்டும். இந்த துஆ அதற்கான ஒரு சிறந்த வழி. நாம் ஒவ்வொரு நாளும் யா allah, உன்னை திருப்திப்படுத்தும் செயல்களில் எனக்கு உதவி செய், உன்னுடைய கோபத்தை ஏற்படுத்தும் செயல்களில் என்னை விலக்கிவிடு என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். நம்பிக்கை வைத்தால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றத்தை கண்டுபிடிக்க முடியும்.